Hi friends, welcome to Vaalai Kitchen Lifestyle. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குக்கரில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். நல்லா ரைஸ் எல்லாம் வந்து உதிரி உதிரியாக குழஞ்சி போகாமல் நம்ம சேர்த்துக்க அந்த சிக்கன்லையும் நல்ல ஃப்ளேவர்ஸ் வந்து இறங்கி நல்ல டேஸ்டியான ஒரு சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி பண்ணலான்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜி சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் குக்கர் வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதில் ஒரு துண்டு பட்டை உடச்சி போட்டுட்டு அஞ்சாறு கிராம்பு வந்து சேர்த்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துட்டு இப்போ பிரியாணி இலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் மட்டும் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு மூணு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து எடுத்துட்டு அதை நீல வாக்கில் வெட்டி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வதங்கணும். வதங்குற வரைக்கும் நம்ம அதுக்கு முன்னாடி தக்காளி வந்து சேர்க்க வேண்டாம். அதனால் நல்லா வந்து வதங்க விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சா வந்து போதும். இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து அரைக்கல, இடித்து தான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம இடித்து மின் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் வந்து இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக வந்துட்டு இருக்கும். இந்த மெத்தடில் நாம் சொன்ன இந்த அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ஃப்ளேவரில் வந்துட்டு உங்களுக்கு சிக்கன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமும் மறுபடியும் நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. நல்லா வந்து கிளறி விட்டதுக்கப்புறமா ஓரளவு இது வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக வந்துட்டு இருக்கட்டும். அந்த தக்காளியும் நம்ம நீல வாக்கில் வெட்டி அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சேர்த்ததுக்கப்புறமா அப்படியே மெதுவாக அதையும் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா தக்காளி வந்து வதங்கணும். அதனால் அப்படியே நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்குறதுக்காக நம்ம முன்கூட்டியே உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போதைக்கு வந்து கல்லுப்பு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறீங்க. உப்பு காரம் வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிறீங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதங்க விட்டுறலாம். ஏன்னா தக்காளி வதங்கினாதான் அதில் இருக்கிற ஃப்ளேவர்லாம் வந்துட்டு இறங்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து சேர்க்குறப்போ ரொம்பவே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அடுத்ததாக பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டி தயிர், புளிக்காத தயிராக வந்துட்டு இருக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டி தயிர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து கிளறி விட்டணும். எல்லா மசாலாவும் நம்ம போட்டிருக்க அந்த வெஜிடபிள்ஸில் வந்து நல்லா குக் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா வந்து கிளறி விட்டணும். நல்லா இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக தான் வந்து கட் பண்ணியிருக்கு. நல்லா வாங்கிட்டு மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருந்தேன். இப்போ அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஃபுல்லாகவே நம்ம ஓப்பன்லாம் தான் இப்படி தான் வந்து வேக விட போகிறோம். நல்ல சிக்கன் வந்து வெந்ததுக்கு அப்புறம் தான் அதில் வந்து தண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவில் அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் சிக்கனில் இறங்கும். சிக்கனோட ஃப்ளேவர்ஸும் மசாலாவில் இறங்கி நமக்கு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இதுக்காக நம்ம ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அடி பிடிக்காமல் அப்பப்போ மட்டும் நீங்கள் எடுத்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து கீழே அடி பிடிச்சிரும். அதனால் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அப்பப்போ எடுத்து வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணணும். நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அரை கிலோ தான் நம்ம வந்து பார்த்தோன்னா பிரியாணி செய்கிறதா வந்து சொல்லியிருந்தோம். ரெண்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த இதுக்கு ரெண்டு டம்ளர் இப்போதைக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிட்டும் சிக்கனை வந்து மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா சிக்கனும் வெந்து வந்துருச்சு. அடுத்ததாக நாம் ஊற வச்சுருக்க அந்த ரைஸை நல்லா கழிஞ்சிட்டு ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி ரைஸ் தான் வந்து ஊற வச்சுருந்தேன். நீங்கள் எந்த அளவுக்கு ரைஸ் வந்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிறோங்க. தண்ணி கம்மியாக வச்சா மட்டும்தான் நமக்கு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வரும். ரொம்ப கம்மியாக வச்சுட்டாலும் அடி பிடிச்சிரும். அதனால் அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறங்க. அதே போல் நல்ல ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நாம் வந்து விசில் போட்டு வச்சா வந்து போதும். தண்ணி அதிகமாக இருக்கும்போதே நம்ம விசில் போட்டுட்டாலும் நமக்கு பிரியாணி குழஞ்சு போயிடும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ நான் மூடி ஒன்லி மூடி மட்டும் வச்சே தான் வந்து நான் வந்து கிளறி விட்டுட்டே இருந்தேன். மேலே கொஞ்சமாக வந்து நெய் விட்டு கிளறுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி எல்லாம் ஓரளவு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குக்கரை வந்து மூடி நாம் விசில் போட்டலாம். குக்கரை மூடின உடனே நீங்கள் விசில் வந்து போடாதீங்க. ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம விசில் போடுறப்போ உள்ளே இருக்கிற அந்த ஏரெல்லாம் நல்லா வெளியில் போயிட்டு நமக்கு கரெக்டாக அந்த விசில் வந்துட்டு வரும். அடைக்காமல் விசில் வந்துட்டு வரும். விசில் வந்து போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சிருங்க. ஒரு ஒரு ரெண்டு விசில் வந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தம் வந்து போடணும். தம் போடுறதுக்கு நம்ம முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தவாவை வந்து அடுப்பில் வந்து போட்டு வச்சாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோராகவே தவாவை வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கர் வந்து எடுத்து நம்ம அந்த தவாவில் வந்து வச்சாச்சு.
அப்படியே மறுபடியும் நம்ம சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து குக்கரோட மூடியை வந்து ஓப்பன் பண்ண வேணாம். அப்படியே வந்துட்டு தம்மில் வந்துட்டு இருக்கட்டும். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து மூடி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. வாங்க இப்போ வந்து நம்ம வந்து மூடி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல விசிலெல்லாம் வந்து அடங்கிருச்சு. இப்போ வந்து விசில் வந்து நம்ம எடுத்துட்டு இப்போ வந்து மூடி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வந்து பிரியாணி வந்து உதிரி உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக குழஞ்சு போகாமல் சூப்பராக பிரியாணி வந்துருந்துச்சு. அந்த சிக்கனில் இருந்த ஃப்ளேவர்லாம் இறங்கி பிரியாணி செம்ம டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் நான் இங்கே சொன்ன மாதிரி இந்த அளவுகளோடு உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இன்னும் கம்மியாக செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கிறீங்க. அதிகமாக செஞ்சாலும் அதுக்கேற்ற மாதிரி அளவுகள் வந்து போட்டுக்கிறீங்க. அடுத்ததான் தோசை கரண்டியோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு நீளமான கரண்டி வந்து எடுத்துட்டு அந்த கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு அப்படி லைட்டாக வந்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறப்போ ரைஸ் வந்து உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கிட்டு கிளறணும் அப்படின்னா மறுபடியும் ரைஸ் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு இருக்கும். சர்வ் பண்ணுறப்பையும் பார்க்குறதுக்கு அப்படியே பிரியாணி பயங்கர டெம்டேட்டிங்காக வந்துட்டு இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்ல சூப்பராக ஃப்ளேவராக வந்து வந்துருந்துச்சு. இன்றைக்கி நான் இதுக்கு சைடிஷாக வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் ஃப்ரையும் ஆனியன் ரைத்தாவும் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஏற்கனவே நம்ம சேனலில் பெப்பர் சிக்கன் ரெசிபி வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்குது. அதையும் பார்த்து சிக்கன் பிரியாணி கூட பெப்பர் சிக்கன் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சுட்டு எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கிறேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோஸ், ரங்கோலி வீடியோஸ், அதுக்கப்புறமா ஹிஸ்ட்ரி வீடியோஸ் அப்படின்னு மிக்ஸ்டு கண்டென்ட் தான் வந்து போட்டுட்ருக்கேன். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையிலும் யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும் இந்த சேனல். அதனால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்த முறை இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். இனிய மனம் இனிய சுவைக்கு உங்கள் Vaalai kitchen. Thank you friends.